வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, வசிய பொடி செய்யும் முறை. இந்த வசிய பொடியை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, கருமுறையில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கான சில பொருட்கள் சொல்கிறேன், அதை நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. இதுக்கு என்ன அப்படின்னா, நல்ல பாம்பு, சரிங்களா, நல்ல பாம்பு தேவை. ரெண்டாவது வந்து காட்டு அட்டை, அப்புறம் ரெண்டாவது தவக்கலை. இந்த ஒரு 3 பொருள் மட்டும் இருந்தால் போதும், சரிங்களா. இதை வந்து சேகரித்து வச்சுக்கோங்க. இதை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, நல்ல பாம்பு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, பனங்கல்லில் ஒரு நாள் 48 மணி நேரம் அப்படி இந்த கணக்கில் நல்லா ஊற வைங்க செத்து, சரிங்களா. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, காட்டில் இருக்க காட்டு முருங்கை, சரிங்களா, காட்டில் இருக்க முருங்கை மரம், நம்ம வீட்டில் அந்த இதெல்லாம் வைக்கக்கூடாது. காட்டில் இருக்க முருங்கை மரத்தில் இதை நீங்கள் ஒரு 3 நாள் கட்டி நல்லா தொங்க விடுங்க, சரிங்களா. 3 நாள் இல்லாட்டி ஒரு வாரம், சரி, நல்லா காஞ்சி கருவாடாகிற வரைக்கும், நல்லா வெயில் பட்டு காஞ்சி கருவாடாகணும். அந்த அளவுக்கு எவ்வளோ நாள் வேணால் போடலாம், சரி, நல்லா கருவாடாகும். அது மாதிரி பண்ணிடுங்க. மீதி இந்த காட்டு அட்டையும் தவக்கலையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதே மாதிரி வெயிலில் நல்லா காய வைங்க. காய வச்சு இதாக்கிக்கோங்க, சரிங்களா. இதை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை நல்லா பொடியாக்கிக்கோங்க. பொடியாக்குனதுக்கப்புறம் நாகமல்லி வேர் ரோஹிணி நட்சத்திரத்தில் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுத்துக்கோங்கப்பா, சரிங்களா. நல்லா தெரியும், நாகமல்லி வேர். இந்த வேரை வெயில் படாமல் நிழல்லே காய வைங்க, சரிங்களா. இந்த வேரை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கிறீங்கன்னா உங்களை தவிர யாருமே பார்க்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப சுவடியில் கொடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வேர் காய வைக்கும்போது உங்களை தவிர யாருமே பார்க்கக்கூடாது. வீட்டிலையே நீங்கள் காய வைக்கலாம், ஒரு தனி அறையில் கூட காய வைக்கலாம். ஆனால் உங்களை தவிர யார் இந்த மூலிகை சொந்தம்னு காப்பு கட்டி சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கிறீங்களோ அவங்கள தவிர யாரும் பார்க்கக்கூடாதுப்பா, சரிங்களா. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வசியப்பொடியான செயல் வந்து சுத்தமாக பலன் அளிக்காது உங்களுக்கு, சரிங்களா. இதை பண்ணிக்கோங்க. இதை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, எல்லாமே போட்டு இது பண்ணிக்கோங்க, சரிங்களா. மொத்தமாக சேர்த்து பொடியாக்கிக்கோங்க. பொடி ஆக்கினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மண் குடுவையில் இந்த இதை சேமித்து வைங்க, சரிங்களா. மண் குடுவையில் நீங்கள் இது பண்ணிட்டு மேலே வந்து ஒரு வெள்ளை கலர் பட்டு துணியால் அந்த இதை கட்டுங்க. அந்த குடுவையை கட்டிட்டு மயானத்துக்கு சென்று பௌர்ணமி அன்னைக்கு மயானத்தில் எருமையடையில் இந்த இதை வைங்க, சரிங்களா. அந்த நிலவு ஒளி வந்து படுற மாதிரி நீங்கள் வச்சிருங்க, சரிங்களா. மயானத்தில் ஒரு நாள் வச்சுட்டு மறுநாள் காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் நீங்கள் வணங்கக்கூடிய காளியோ இல்லை இஷ்ட தெய்வமோ அவங்களுக்கு ஒரு பூ பழம் தேங்காய் வச்சு நீங்கள் இந்த இதுக்கு ஒரு அர்ச்சனை போடுங்க, சரிங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் தாராளமாக சோதித்து பார்க்கலாம்ப்பா. பூஜை போட்டு அடுத்த நிமிஷமே உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க போகிறாங்களா, அவங்க தலையில் போட்டு பாருங்கள், சரிங்களா. ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் சுயநலவு இருக்காது அவங்களுக்கு ஆளே.
அதிகமாக நம்ம அந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த கொடுக்கல் வாங்கல் தொழில், இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டு பண்ணுறவங்க, இன்னும் ஏகப்பட்ட விஷயத்துக்கு இந்த இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? சொல்லக்கூடாது நம்ம வீடியோவில், ஆனால் சொன்னால் சொன்ன மாதிரி வேலை செய்யும். சரிங்களா? ஒருத்தர் தலையில் நீங்கள் தூவி விட்டிங்கன்னா ஒரு ஆள் அப்படியே தண்ணி போட்ட மாதிரி ஆயிடுவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அவங்க அப்படியே ஸ்தம்பிச்சிரும் புத்தியே, அவங்களுக்கு எதுவும் சுயநலவு இருக்காது. இதை நீங்கள் தாராளமாக சோதித்து பார்க்கலாம். சரிங்களா? இதை வந்து இந்த இந்த பொடியை பண்ணுற காலகட்டத்தில் யார்கிட்டையும் பேசாதீங்க. சரிங்களா? விரதம் இருந்து இதை பண்ணுங்கள். நான் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னா அதில் விஷயம் இருக்குது. சரிங்களா? இன்னும் நம்ம இதில் நிறைய விஷயம் சேர்க்கலாம். ஆனால் சேர்த்தா அது தவறான வேலைக்கு பயன்படுத்திடுவாங்க. ஆனால் இதே அருமையாக வேலை செய்யும். இது அனுபவத்தில் கை கண்ட முறை. இதை நீங்கள் சும்மா சோதிச்சே பாருங்கள். ஏன்னா சோதித்து பார்க்கணும், எந்த ஒரு விஷயமும் தவறு கிடையாது. தாராளமாக சோதித்து பாருங்கள். இது 100க்கு 100% வேலை செய்யும். சரிங்களா? இந்த வந்து மதிமயக்கியாகவும் பிரயோகம் பண்ணலாம். இந்த பொடிக்கு வந்து நிறையா பேர் உண்டு. மதிமயக்கி பொடின்னு சொல்லுவாங்க, ஸ்திரீ மயக்கி பொடியும்பாங்க. சரிங்களா? சொக்கு பொடின்னு கூட சொல்லுவாங்க. சுவடிகளில் ஏக்கச்சக்க பேர்கள் இருக்குது. நம்ம மீண்டும் நிறையா வீடியோஸ், நல்ல நல்ல வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அகோர பைரவி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.